வார Mission Report. இது பதிமூணாவது வார Mission Report. தலைப்பு காட்டுப்பகுதி அற்புதம், பகுதி இரண்டு. பப்புவில் உள்ள ஒரு காட்டுப்பகுதி பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய நற்செய்தியாளரான ஆர்மியும் அவர் நண்பரும் எட்டு மணி நேரம் பயணம் செய்து நடக்க முடியாத ஒரு அம்மாவை பார்க்க சென்றனர். அவர்களுக்கு மரத்திலிருந்து கீழே விழுந்ததினால் ஏழு வருடங்களாக நடக்க முடியாது. அவர்கள் அவருக்கு கால் புண் இருந்தது. அந்த புண்ணுக்கு மருந்து தேவை இருந்தது. ஆனால் மருத்துவர் அங்கே இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்பிக்கை, அவரே முதன்மை மருத்துவர் என்று ஆர்மி அந்த அம்மாவிடம் சொன்னார். மருத்துவரை இவர்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஏனெனில் இவர்கள் காட்டு பகுதியில் வாழ்ந்து வந்ததினால் தொலைபேசி தொடர்பு எல்லைக்கு வெளியே இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு அற்புதம் நடந்தது. அவர் பப்புவில் வேறு ஒரு இடத்தில் வேலை ஊழியம் செய்யும் போது அலைபேசி அழைப்பு வந்தது. அது அலாரமாக தான் இருக்கும் என்று முதலில் அலட்சியம் பண்ணினார். ஆனால் அலைபேசி தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. வெளியே எடுத்து பார்த்தார். ஒரு மின்னஞ்சல் வந்திருந்தது. அப்படியானால் தொலைபேசி தொடர்பு கிடைத்துள்ளது. அந்த அம்மாவிற்கு சிகிச்சை செய்ய சரியான நபரை அழைக்க உதவி செய்யும் என்று ஜெபித்தார். செவிலியரான தன் நண்பனை தொடர்பு கொண்டார். அவர் கொடுக்க வேண்டிய மாத்திரைகள், நுண்கிருமி எதிர்ப்பு மாத்திரைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை கேட்டறிந்தார். வெறும் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே தொலைபேசி தொடர்பு இருந்தது. அது அவருக்கு சிகிச்சையை பற்றி அறிந்து கொள்ள போதுமானதாக இருந்தது. அடுத்த இரண்டு மாதங்கள் ஆர்மியும் அவரது நண்பரும் அந்த அம்மாவை குடிசையில் சந்தித்து புண்ணை சுத்தம் செய்து நுண்கிருமி மாத்திரைகளை தந்து தொடர்ந்து ஜெபிக்கும்படி கூறினார்கள். யாரிடம் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டபோது ஆர்மி இயேசு என்பவரிடம் ஜெபியுங்கள் என்று சொன்னார். அவருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தினார்கள். அவர் புண்ணை சுத்தம் செய்யும் போது தேவன் வியாதியஸ்தரை குணமாக்கியதையும் குருடருக்கு பார்வை கொடுத்ததையும் சொன்னார். அவர்கள் சொன்னதை அக்கம் பக்கத்தினரும் கேட்டார்கள். வாரங்கள் கடந்தன. வீக்கம் குறைந்தது, புண் குணமாகியது. தேவனுக்கு நன்றி சொன்னார்கள். எல்லாமே அவர்களது மருத்துவ திறனையும் தாண்டி நடந்து கொண்டிருந்தது. இரண்டு நற்செய்தியாளர்களும் பப்புவின் பப்புவாவின் வேறு பகுதியில் ஊழியம் செய்ய வேண்டியதாய் இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு வேண்டிய சத்தான உணவுகளையும் இயற்கை மருந்துகளையும் அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஒரு மாதம் கழித்து அவர்கள் அந்த அம்மாவை பார்க்க சென்ற போது ஏழு வருடங்களாக நடக்க முடியாதவர்கள் ஒரு ஊன்றுகோலின் உதவியுடன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆர்மி அழ ஆரம்பித்தார். அவரால் நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியம்? அந்த தாயின் முகத்தில் சந்தோஷமும் ஆரோக்கியமும் தெரிந்தது. நான் இயேசுவிடம் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். வலி போய்விட்டது. அவரால் தான் நடந்தது என்று நம்புகிறேன். அவர் யார் என்று தெரியாது. ஆனால் அவரை அறிமுகப்படுத்ததுக்காக நன்றி என்று கூறினார்கள். ஆர்மி அவரிடம், நீங்கள் அவரை தொடர்ந்து விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று கூறினார். மீண்டும் ஒரு மாதம் கடந்த பிறகு அவர் ஊன்றுகோல் இல்லாமல் நடந்தார். தன் வீட்டு வேலைகளிலும் வயலில் விவசாய வேலையும் செய்ய முடிகிறது. அக்கம் பக்கத்தினர் பிரமித்தார்கள். அந்த தாயுடன் சேர்ந்து இயேசுவிடம் ஜெபித்தார்கள். இயேசு தாம் என்னை குணமாக்கினார். அவரை தொழுது கொள்வதற்கு ஆலயத்துக்கு நடந்து வருவேன் என்று சொல்லி எட்டு மைல் நடந்து ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் ஆராதனையில் கலந்து கொள்கிறார். அது மட்டும் அல்ல, தன் பிள்ளைகளை தன் நான்கு பிள்ளைகளை காட்டுப்பகுதி மிஷன் பள்ளியில் படிக்க வைக்கிறார். அவர் மட்டும் அல்ல, அந்த கிராமத்தில் மற்றவர்களும் தங்கள் பிள்ளைகளை அந்த பள்ளியில் படிக்க அனுப்புகிறார்கள். அந்த தாய் தொடர்ந்து உண்மையாய் இருக்க வேண்டும் என்று ஆர்மி ஜெபிக்கின்றார். நாமும் ஜெபிப்போம். பப்புவாவின் வேறொரு பகுதியிலிருந்து சாரி பப்பு.